அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த சம் பாருங்க. நேற்றைய முன்தினத்திற்கு 2 தினங்கள் முன்னர் ஞாயிற்றுக்கிழமையானால் நாளைய மறுதினத்தை அடுத்து இரண்டாவதாக வரும் தினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கொஸ்டின்ல இருந்து தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நேற்றைய முன் தினத்திற்கு, இப்போ நேற்று ஒரு நாள் கொடுத்துருக்காங்க, நேற்று முன்தினம் ஒரு நாள் கொடுத்துருக்காங்க, முன் தினம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நேற்று முன்தினத்திற்கு 2 தினங்கள் முன்னர். அப்போ இன்னும் 2 நாள் இருக்கு. இது ஒரு நாள், இது ஒரு நாள் இருக்கு. அடுத்ததா என்ன கிழமையா? ஞாயிற்றுக்கிழமை. இதை கண்டுபிடிச்சிட்டுமா நம்ம? என்ன சொல்லியிருக்காங்க? நேற்று முன்தினத்திற்கு 2 தினங்கள் முன்னர் ஞாயிற்றுக்கிழமையானால். அப்பனா இது என்ன கிழமையா இருக்கும்? ஞாயிறு. இது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். இது முடிஞ்சது. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? நாளைய மறுதினத்தை அடுத்து, முதல்ல நாளை மறுதினம், அடுத்து இரண்டாவதாக வரும் தினம், அதாவது இந்த டே இந்த டே அடுத்து. இப்போ நமக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாமா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? நாளைய மறுதினத்தை அடுத்து இரண்டாவதாக வரும் தினம், அதாவது இந்த டே இங்க இருக்கா, இந்த டே என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்க என்ன கிழமையில முடிஞ்சிருக்கு? வியாழக்கிழமை முடிஞ்சிருக்கு. இப்போ இன்னைக்கு நான் வியாழக்கிழமைனா நாளைக்கு என்ன கிழமையா இருக்கும்? வெள்ளிக்கிழமையா இருக்கும். மறுதினம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை. அப்போ நேற்றைய முன்தினத்திற்கு 2 தினங்கள் முன்னர் ஞாயிற்றுக்கிழமையானால் நாளைய மறுதினத்திற்கு அடுத்து இரண்டாவதாக வரும் தினம் திங்கக்கிழமையா இருக்கும். ஸோ திங்கக்கிழமை தான் நமக்கான ஆன்சர்.